வணக்கம். ஸ்ரீ சிவசக்தி வலைதள பக்தி செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தாலுகா நெல்லிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த காந்தி நகர் வீதியில் வசிக்கின்ற திரு கார்த்திக் அவருடைய குடும்பத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி விளக்கு பூஜை மற்றும் படி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதோ அந்த பக்தி செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தாலுகா நெல்லிக்குப்பம் கிராமத்தில் காந்தி நகரில் வசிக்கக்கூடிய திரு சம்பத், திருமதி சாலமாள் இவர்களின் மகன் எஸ் கார்த்தி அவர்களின் மனைவி கே புனிதப்பிரியா மற்றும் இவர்களுடைய குழந்தைகளோடு இன்று ஸ்ரீ ஐயப்பசாமி படிபூஜை குடும்பத்தின் சார்பாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ ஐயப்ப சாமி, ஸ்ரீ முருகப்பெருமான் ஆகிய தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் பல்வேறு விதமான மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மதிய நேரத்தில் பிரம்மாண்டமான முறையில் வாழை மரங்கள் அலங்காரம் செய்து வீட்டின் நடுமைய பகுதியில் குறிப்பாக பூஜை அறை பக்கத்தில் ஐயப்ப சாமி மாலையில் இருப்பது போல வடிவமைத்து விளக்கு பூஜை மற்றும் படி பூஜை நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து குருசாமிகள் கலந்து கொண்டு இந்த சிறப்பான குடும்பத்தில் நடத்திய குடும்பத்தில் உள்ள அனைவரையும் வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர் பாடல், ஸ்ரீ முருகப்பெருமான் பாடல், ஸ்ரீ ஐயப்பசாமி பாடல், சிவபெருமான் பாடல், அம்மன் பாடல் போன்ற பக்தி பரவசத்துடன் பஜனை பூஜை நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து குறிப்பாக லாலாப்பேட்டை, நெல்லிக்குப்பம் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்தும் நகரங்களில் இருந்தும் சுவாமிமார்கள், கன்னிசாமிமார்கள், மூத்த குருசாமிமார்கள், காந்தி நகரில் வசிக்கக்கூடிய பக்தர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு திரு எஸ் கார்த்தி, கே புனிதப்பிரியா இவர்கள் குடும்பத்தின் சார்பாக நடைபெற்ற ஸ்ரீ ஐயப்ப சாமியின் விளக்கு பூஜை மற்றும் படி பூஜையில் கலந்து கொண்டு அவர்களை தொடர்ந்து இனி வருகின்ற காலங்களில் இதுபோன்ற ஐயப்ப சாமி பூஜையை தொடர்ந்து நடத்த வேண்டும். நமது பூமியை ஆன்மீக பூமியாக நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நமது வீடும் நமது நாடும் நம்மை சுற்றி உள்ளவர்களும் நலமுடன் வாழ ஸ்ரீ ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று திரு எஸ் கார்த்தி, கே புனிதப்பிரியா சுவாமி ஐயப்பனிடம் வேண்டி இந்த மாபெரும் விளக்கு பூஜை நடத்தி படி பூஜை நடத்தி வருகை புரிந்த அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள், பழங்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. பக்தி செய்திக்காக நெல்லிக்குப்பம் கிராமம் காந்தி நகரில் எஸ் கார்த்தி, கே புனிதா பிரியா குடும்பத்தில் இருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
புலி வாகன ஐயப்பா, வனத்தில் இருப்பவன் ஐயப்பா, அவரை கிரீசா ஐயப்பா, சாந்த சுரூபா ஐயப்பா.